ஓகே, ஸோ அக்பர்ல பார்ட் 3 பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் இது வரைக்கும் அக்பரோட ஹிஸ்ட்ரி பார்த்தோமா? ஸோ இப்போ வந்து என்னன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். The Mughals retained many of the features of administrative system of Sultanate and Sher Shah Suri. சரிங்களா? டெல்லி சுல்தானேட்டோடதும் ஷெர்ஷா சூரியோடதும் நிறைய விஷயங்கள் அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. The administration was highly centralised. Centralised என்னது? ஒருமுகமாக இருக்கும். இவங்க தான் வந்து எல்லாமே, கீழே யாருக்கும் பவர் ஆஃப் பிரிச்சு கொடுக்க மாட்டாங்க. அந்த territories of the empire were divided into, அவங்க டெரிட்டரி வந்து நிறைய டிவைட் பண்ணப்பட்டது. ஜாகிர், காலிசா, இனாம் சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ காலிசானா income went to directly to the royal exchequer. Khalsa லேண்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே என்ன உழுதாலும் என்ன பண்ணாலுமே வந்து அதுலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ என்ன செய்யணும், இவங்களுக்கு வந்துடணும், ராயல் பீப்புளுக்கு. சரிங்களா? இனாம்ங்கிறது வந்து ரிலீஜியஸ் மென் உலமாக்களுக்கு அலாட்மெண்ட் பண்ண இதுதான் வந்து இனாம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஜாகிர்ங்கிறது மற்ற லேண்ட். சரிங்களா? The emperor was supreme head, emperor தான் பெரிய ஆளு of the administration and control all military and judicial power இவர்கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? மிலிட்டரியும் சரி ஜுடிஷியலும் இவருக்கு தான் இருக்கு. All officers in Mughal administration and owe their power and position to the emperor. சரிங்களா? ஸோ எல்லாத்தோட இதுவும் இவர்கிட்ட தான் இருக்கு. The emperor had authority to appoint, promote, remove official at his pleasure. ப்ளஷர்னா அவர் இஷ்டத்துக்கு. இந்த மாதிரி கவர்னர் ப்ளஷர் பார்த்துருப்போமா? சரிங்களா? பிரசிடென்டோட ப்ளஷரும் பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து Wazir. The position of Wazir was revived under the Mughals under whom various heads of department function. வாசிர்னா வந்து ஒரு டிபார்ட்மெண்டோட ஹெட் மாதிரி. சரிங்களா? ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இது கீழே தான் ஒர்க் பண்ணும். He was principal link between the ruler and administration. சரிங்களா? எப்படி வந்து பிரசிடென்ட்டுக்கும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கும் இடையில வந்து பிஎம் இருக்காங்க, அந்த மாதிரி. Babur's and Humayun's Wazir enjoy the great power. சரிங்களா? பாபரோட ஹுமாயூனோட வாசிர் தான் வந்து அதிகப்படியான பவர் வச்சிருந்தாங்க. The period during Bairam Khan saw the rise of Wakil Wazir with unlimited power. ஏன்னா பைரம் கான் காலகட்டத்தில் அக்பர் ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்காரு. அப்போ முழு பொறுப்பையும் பைரம் கான் தான் வந்து வந்திருக்காரு. Akbar reorganise the central machinery administration on the base of, இப்பெல்லாம் வந்து அவர் மிஷினரி வந்து மாற்றி அமைச்சிருக்காரு அப்படின்னா division of power between various department. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இவ்வளோதான் பவர் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிருக்காரு. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், ஒரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டை செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் பண்ணும். எப்படி வந்து நம்ம ஸ்கீம்ஸ்லாம் வந்து கேக்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க என்ன செய்வாங்க, செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இவங்க செக் அண்ட் பேலன்ஸ் எல்லாம் இங்க இருந்திருக்கு. In his determination to curb the power of the Wazir, he took away the financial power from him. சரிங்களா? இவர் இந்த வாசிரோட பவரை கொடுக்கணும்னு சொல்றதுக்காக ஃபினான்ஷியல் பவரை எடுத்துட்டாரு. Which was a big jolt to the Wazir's power. யார்? அக்பர் காலத்துல. While the post of Vakil was not abolished. Vakil post இருந்திருக்கு. சரிங்களா? This post was given to important nobles from time to time, but they played little part in administration. முக்கியமான நோபல்ஸ் மட்டும் தான் நம்ம அந்த வக்கீல் போஸ்ட் கொடுக்கப்படுது. Thus the head of revenue department continued to be Wazir. Revenue department Wazir கையில தான் இருக்கு. But he was no longer principal advisor to the ruler. Ruler கிட்ட அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு இல்லை. But an expert in revenue affairs having title of Diwani Ala. சரிங்களா? திவானி ஆலா வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்டோட தலைவர், அதாவது வாசிர். சரிங்களா?
The Diwan used to inspect all transaction and payment in all department, supervise provincial diwans. சரிங்க, ஒவ்வொரு ப்ரொவின்ஷனுக்கும் திவான் இருப்பாங்க. அவங்க அந்த வந்து மொத்தமா திவான் தான் வந்து எல்லா இடத்துக்கும் செக் பண்றாங்க. அடுத்து மிர்பக்ஷி. இந்த ஹெட் ஆஃப் மிலிட்டரி அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மிர்பக்ஷின்னு சொல்லுவாங்க. Was also consider head of the nobility. எல்லா நோபிள்ஸோட ஹெட் யாரு? மிர்பக்ஷி தான். Recommendation for appointment of mansab for promotion or மன்சப்னா வந்து ஒரு ரேங்க் பற்றி நான் சொல்றேன், சரிங்களா? For promotion were made to the emperor after duly endorsed by him only. சரிங்களா? ஒருத்தர் ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னா இவரோட வந்து ஆட்சேபணம் இல்லாம தான் கொடுக்க முடியும், சரிங்களா? Once the emperor accepted the recommendation, it was sent to the diwan for confirmation for assigning jagir to the appointee. சரிங்களா? அந்த லேண்ட் கொடுக்கப்படுது, சரிங்களா? இவரோட ரெக்கமெண்டேஷன் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் திவான்கிட்ட போய் அவன்கிட்ட வந்து என்ன செய்யும், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் சொல்றாங்க. The Mirbakshi was also head of intelligence and information agency of the empire. சரிங்களா? இன்டெலிஜென்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு எம்பையர். பாரிஸ் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரோட பேர் பாரிஸ்னு சொல்லுவாங்க. Were passed to all parts of empire. இவங்க எல்லா பார்ட்லையும் இருப்பாங்க. Their reports were presented to the empire அந்த court of through Mirbakshi மூலியமா தான் இவர் ரிப்போர்ட் வந்து போகும். He kept a strict watch over proper maintenance of sanctioned size of army contingent. இவ்வளோ இவ்வளோ கண்டிஜன்ஸ் தான் இருக்கும், இவ்வளோ நபர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரூப்பாக பிரிச்சு வைப்பாங்க. And war equipped by mansabdar. எப்படிலாம் வார் வந்து எக்யூப் பண்ணிடுறாங்க மன்சப்தார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவங்க செக் பண்ணுவாங்க. அடுத்து Mir Saman. Mir Saman was officer in charge of royal household and royal karkhana. சரிங்களா? ராயல் ஹவுஸ்னா அக்பரோட சொந்தக்காரங்க, அதுக்குன்னு தனியா இருப்பாங்க, சரிங்களா? அரண்மனையில் வாழக்கூடியவங்க, சரிங்களா? அவங்களோட விஷயங்களை பார்க்கக்கூடியவங்க மிர்சாமான். ஃபங்க்ஷன் ஆஃப் மிர்சாமான் பார்த்தீங்கன்னா he was responsible for all kind of purchases, manufacturing of different articles for the use and the storage of royal household. சரிங்களா? வீட்டில் வேலைக்காரங்க மாதிரி, வேலைக்காரங்க ஹெட் மாதிரி. அந்த வீட்டில் எல்லாம் நடக்கணுமோ அதே மாதிரி அரண்மனையில எல்லா விஷயம் இருக்குமோ அவர் வந்து அதெல்லாம் இவர் தான் பார்த்துக்குவார். Maintenance etiquette of the court, சரிங்களா? ஒழுக்கம், சபை நாகரிகம் சொல்றாங்களா அது. The control of royal bodyguard were all under his supervision. இவரோட தலைமையில தான் எல்லாம் அமையும். Only nobles who enjoyed complete confidence of the empire were appointed to this office. சரிங்களா? முழுமையான வந்து நம்பிக்கை பெற்றவங்க தான் இதுல வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு, சரிங்களா? சீஃப் காசி சர்தோர் சுதுர்னு சொல்லுவாங்க. Judicial department was headed by chief Qazi, சரிங்களா? The post was sometimes combined with that of Sardar Sudur, chief Sardar, who was the head of religious department. இது ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. His chief duty வந்து பார்த்தீங்கன்னா protect law of Shariat. He also responsible for all charitable and religious endowment. அவங்க இவங்க தான் பொறுப்பு. Akbar's view of was to prevail in case of conflict views of religious scholars. உலமாக்களோட வியூக்கும் அக்பரோட வியூக்கும் வந்து மாறுதல் வந்துச்சு அப்படின்னா அக்பரோட வியூ தான் வந்து செல்லும் அந்த இடத்துல. ஏன்னா ஆட்சியாளருக்கு தனி ஸ்பெசிஃபிக் இருக்கு, சரிங்களா? Later, several restrictions were placed on the authority of Sadr for award of revenue free grants also. சரிங்களா? Two striking feature of Inam grants பார்த்தீங்கன்னா Akbar granted Inam land to all person. சரிங்களா? ஒரு ரிலீஜியஸ் பர்சன் இல்லாம எல்லாத்துக்கும் தந்திருக்காரு. Irrespective of religious faith and belief. சரிங்களா? மற்றவங்களுக்கும் தந்திருக்காங்க. Akbar made it rule that half of the Inam land should consist of cultivatable waste land. சரிங்களா? இப்போ இனாம் லேண்ட்ல வந்து 5 கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 3ஆச்சும் என்னது கல்டிவேபிளா இருக்கணும். அப்ப என்ன ஆகும், அவங்க கல்டிவேட் பண்ணி இது பண்ணுவாங்க. இனாம்னா ஃப்ரீயா கொடுக்கறது இல்ல, அவ சும்மாவே அந்த லேண்ட் கடந்துடக்கூடாது, இவங்க வந்து விவசாயம் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு வருமானம் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தரிசு நிலம் கொடுத்தாங்கன்னா கல்டிவேஷன் பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி இனாமா கொடுக்குறது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து அவங்களுக்கு வர மாதிரி பண்ணி கொடுக்குறாரு. Thus inam holders were encouraged to extend the cultivation. அடுத்து முத்தசாபிஸ், சென்சஸ் ஆஃப் பப்ளிக் மாரல்ஸ். சரிங்களா? ஸோ பப்ளிக்ல எப்படி இருக்கணும் அப்படி மாதிரி. They were also appointed to ensure general observance of rules of morality. சரிங்களா? He also used to examine weights and measures and enforce the fair prices. சரிங்களா? வெயிட்ல வந்து யாரும் திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது, அடல்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து இவங்க வந்து செக் பண்ணிட்டு இருப்பாங்க. Notes the door of nobility were open to everyone. சரிங்களா? ஸோ நோபல் வந்து யார் வேணா இருக்கலாம், whether Turks, Afghan, Persian, Hindustani, Sheikh Zada, Muslim Muslims வந்து ஷேக் ஜாதான்னு சொல்லுவாங்க. அந்த ஹிந்து ராஜ்புத் யார் வேணா இருக்கலாம். Due to extremely high salaries of Mughal nobles, they were brain drain towards India. சரிங்களா? முகல் கோர்ட்ல போனா நமக்கு இவ்வளோ காசு தருவாங்க அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்கவங்க எல்லாமே வருவாங்க. எப்படி வந்து இங்கிருந்து படிச்சு நாசாக்கெல்லாம் போய் வேலை செய்யறாங்க, அந்த மாதிரி இந்தியாவுக்கு வரக்கூடிய நிலைமை இருந்துச்சு. And it's attracted many talent person from foreign lands to Mughal court. அதனால வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க இங்க. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதால வச்சு பாத்துக்குவாங்க. டீசென்ட்ரலைசேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா Mughal empire divide into 12 subas provinces by Akbar. சரி, 12ஆ பிரிக்கப்பட்டிருக்கு. அலகாபாத், ஆக்ரா, ஆவாத், அஜ்மீர், அகமதாபாத், பீகார், பெங்கால், டெல்லி, காபூல், லாகூர், மால்வா, மால்டா, இந்த மாதிரிலாம் பிரிக்கப்பட்டிருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டீசென்ட்ரலைசேஷன் எம்பையர் வந்து டிவைடட் டு என்னதான் இருக்கு, ஸோ வில்லேஜ், நிறைய வில்லேஜ் சேர்ந்தது பர்கானா, பர்கானாவா சேர்ந்தது சர்க்காரு, சர்க்கார் சேர்ந்தது சுபா. புரிஞ்சுங்களா? ஸோ வில்லேஜோட ஹெட்மேன் யாரு, முகத்தம் சொல்லுவாங்க. பர்கானா வந்து சப் டிஸ்ட்ரிக்ட் சொல்லுவாங்க. சிக்தார் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸராக இருப்பாங்க. சர்க்கார்னா டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபௌஜ்தார் வந்து லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுவாரு. அமல் குசார் வந்து assessment of collection of land revenue பண்ணுவாரு. சுபா வந்து ப்ரோவின்ஸ், சுபேதார் வந்து கவர்னரா வந்து இது பண்ணுவாரு. சரிங்களா? இந்த service of zamindar were utilised for maintenance of law and order in the area as well as collection of revenue. சரிங்களா? The forts were placed under office called Kilandar. சரிங்களா? ஆஃபீஸர் இந்த ஃபோர்ட்ஸ், இந்த கோட்டையில வந்து கிளந்தர் கீழே தான் இருந்திருக்கு. Kiladar, he was in charge of general administration of fort and areas assigned to Jagir to him. The fort administration was independent of provincial authority. Provincial authority independent இருக்கும். The governors of the fort was called Mutasaddi அப்படின்னு சொல்லப்படும். சரிங்களா? Was directly appointed by emperor. எம்பரர்னால நேரடியாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்க தான் Mutasaddi. Mutasaddi collected tax on merchandise, maintains custom houses, also supervise mint houses of port. சரிங்களா? போர்ட்ல வந்து காயின்லாம் அடிப்பாங்களா, அந்த ஹவுஸ் எல்லாம் இப்பதான் வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து land revenue administration. The land revenue system was adopted by Akbar was largely based on Sher Shah system தான் காப்பி பண்ணியிருக்காங்க, but with slight modification. Was called Zabti ஒரு பந்தோபஸ்த் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஸோ ஜப்தி பந்தோபஸ்த் சிஸ்டம்னா லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம் பத்தி சொல்றாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? Which was further improve by Raja Todarmal, இவரோட மினிஸ்டர். இந்த இதை வந்து திருப்பி இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. Under the system Todarmal introduce revamped ஒரு more detail uniform system of land measurement, எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரியும் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்டை வந்து கிளாசிஃபிகேட் பண்ணாங்க. ஃபிக்சேஷன் ஆஃப் ரேட், இந்த ரேட்ல தான் வந்து வரி விதிக்கணுங்கிறது பண்ணாங்க. Revenue was 1/3 of average produce and was paid in one cash. சரிங்களா? மூணுல ஒரு பகுதி என்ன செய்யணும்? அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். அதுவும் என்னது கேஷ் தான் வந்து மோஸ்ட்லியாக கொடுக்க வேண்டியதா இருக்கும் நீங்க. சரிங்களா? அது தசாலா சிஸ்டம். தஸ்னா 10. சரிங்களா? தஸ்னா 10, 10 ஆண்டுகள் system. In 1580 Akbar introduced Dashala system under which revenue was fixed on the average yield of land assessment on base of past 10 years. 10 வருஷத்துல எவ்வளவு ஈல்டு கொடுத்துருக்கு அதை ஆவரேஜ் பண்ணி என்ன செய்வாங்க, உங்களுக்கு வந்து வரி விதிப்பாங்க. சரிங்களா? தா இயர்ஸ்னு அர்த்தம். Later, the further improvement was made on not only local prices were taken into account, but parganas having the same type of productivity were grouped into separate assessment circle. ஒவ்வொரு பர்கானாவுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க 10 வருஷத்துக்கு உண்டான விஷயங்களை கலெக்ட் பண்ணி அந்த டேட்டா யூஸ் பண்ணி தான் வரி விதிக்கப்படுது. சரிங்களா? ஸோ மன்சப்தாரி சிஸ்டம். அக்பர் வந்து introduce Mansabdari system in administration. இதுல பாத்தீங்கன்னா மன்சப்தாரி சிஸ்டத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா under the system every officer, ஒவ்வொரு மன்சப்தாருமே வந்து ஒரு ரேங்க் இருக்கும். அதுதான் மன்சப்னு சொல்லுவாங்க. மன்சப்தாருக்கு மன்சப் ரேங்க் இருக்கும். இந்த லோவஸ்ட் ரேங்க் வந்து 10, அந்த ஹையஸ்ட் ரேங்க் வந்து 5000. யாருக்கு நோபல் கொடுப்பாங்க. இப்போ வந்து நமக்கு ரேங்க்னா 1 2 3 தான் பெருசுன்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து ரேங்க் அதிகமாக இருந்தால் தான் பெருசுன்னு அர்த்தம். ஸோ 5000 கொடுக்குறது யாருக்கு? நோபலுக்கு தான் உச்சபட்ச 5000 கொடுக்கப்படும். Princes of royal blood received even higher rank. இவங்களோட அதிகமாக வந்து ராயல் பிளட், அவங்களோட அரசாங்க இது பிளட்ஸ் இருக்குல்ல, சொந்தக்காரங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். Raja Mansingh, Mirza Aziz Kota were honoured with 7000 each, 7000 rank கொடுக்கப்பட்டிருக்கு. Mansab rank was not hereditary. இது வந்து காலங்காலமா இருக்கிறது இல்ல. All appointment and promotion as well as dismissals were directly made by the emperor. எல்லா அப்பாயின்மெண்ட் டிஸ்மிஸ் எல்லாமே வந்து எம்பரர் தான் பண்ணுவாங்க. The ranks are further divided into two, Jat and சர்வாரா பிரிக்கிறாங்க ரேங்கை. சரிங்களா? ஜத்து பார்த்தீங்கன்னா personal, apart from the fixing personal status of a person இந்த document hierarchy. Also decide salary duty him. இந்த சேலரி எவ்வளோ அதை வச்சு அவங்களோட பொசிஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணப்படும். Sawar rank indicate number of cavalry. இது வந்து பார்த்தீங்கன்னா கேவல்ரி எவ்வளோ வச்சிருக்காங்க, குதிரைப்படை எப்படி வச்சிருக்காங்க, அதை வச்சு சொல்லலாம் குதிரை இது சவாருங்கிறது. பர்சன் ரெக்யர்ட் டு மெயின்டைன். சரிங்களா? சவார்ஸ். ஓகேவா? ஜத்துனா வந்து அவர் பர்சனலாக வந்து எந்த ஹெரார்க்கியில் இருக்கிறோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ரேங்க். இன்னொன்று வந்து எவ்வளோ குதிரைகள் மெயின்டைன் பண்ணுறோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். Different terminology use for person holding different rank. Person of holding 500 jat. சரிங்களா? அவரோட ஹெரார்க்கியில அரசருக்கு அடியில வந்து 500 ஜத்து வச்சிருக்காரு அப்படின்னா அது 500 ஜத்து வச்சிருக்காரு மன்சப்தான்னு சொல்லுவாங்க. இதே 500 இருந்து 2500 ஜத்து வச்சிருக்கவங்க ஆமீர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Those holding 2500 jat and above are called Amirul Umda Uma இ அசாம் அப்படின்னு அவங்க பேர் கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பீரியடிக் இன்ஸ்பெக்ஷன், அப்பப்போ வந்து இன்ஸ்பெக்ஷன் நடந்துட்டே இருக்கும். Before person appoint by the emperor. 10-20 rule was followed by which mean that for every 10 cavalry mansabdar had to maintain 20 horse. 10 உங்களுக்கு காலாட்படை இருந்துச்சு அப்படின்னா அதுல என்னது 20 ஹார்சஸ் வந்து இது பண்ணும். குதிரைப்படை இருந்துச்சு, குதிரை மீன் குதிரை ஓட்டுநர்கள் இருக்காங்களே, 10 பேர் இருந்துச்சுன்னா நீங்க 20 ஹார்சஸை வந்து இது பண்ணும். அப்பனா ஒருத்தருக்கு 2 ஹார்ஸ் அந்த மாதிரி. Mansabdar were paid handsomely. As a matter of fact, the Mughal Mansabdar formed the highest paid service in the world. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு தான் வந்து அதிகப்படியான சம்பளம் வேர்ல்டுலே கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து ஜாகிர்தாரி சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மன்சப்தார் புரிஞ்சா? மன்சப்தார்னா ரேங்க் உங்களுக்கு. அதே ஜாத் இருக்கு, சாவர் இருக்கு. சாவர்ங்கிறது குதிரை வச்சு கணக்கு பண்றது, ஜாத் வந்து பர்சனல் இது. சரிங்களா? அடுத்து ஜாகிர்தார் சிஸ்டம். சரிங்களா? Iqta of Sultanate period is modified from the became Jagir under Mughal. சரிங்களா? இக்தா சிஸ்டம் சொன்னா, இக்தானா என்னது? லேண்டு. அது லேண்ட் வந்து யார் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க இக்தாதார்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்யணும்? அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ரெவன்யூ கலெக்ட் பண்ணி அதுல வந்து அதிகப்படியான ரெவன்யூ வந்து என்ன செய்யணும்? ரெவன்யூ வந்து அரசாங்கத்துக்கு தரணும். அது இல்லாம வந்து ஒரு படையை வந்து மெயின்டைன் பண்ணணும். எப்பெல்லாம் வந்து எம்பரர் கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் போய் கலந்துட்டு வரணும். சரிங்களா? இங்க Jagirdari system, that is Mansabdari system, is case of payment was made through the assignment of Jagir. சரிங்களா? The office of central diwan would identify parganas. Sum of total whose jama was equal to the salary claim of Mansabdar. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கேயும் அதே மாதிரி தான் லேண்ட் தான் வரும். அது வந்து பர்கானாஸ்ல இருந்து லேண்ட் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? திவான் தான் அந்த லேண்ட் எடுத்து கொடுக்கறது. யாருக்கு? உங்களுக்கு ஜாகிருக்கு அந்த ஜாகிர் லேண்ட் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ ஏற்கனவே சொன்னல, ஜாகிர் லேண்டு, கலிசா லேண்டுன்னு சொல்லியிருந்தேன்னா, இனாம் லேண்டு. ஜாகிர் லேண்ட்னா கொடுக்கக்கூடியது, மற்றவங்களுக்கு கொடுக்கறது. அது வந்து சேலரிக்கு மேல கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து கலிசா வந்து ராயல் ஹவுஸ் ஹோல்டோட லேண்டு, அதுல இருந்து வரக்கூடிய வரும். இனாம்னா ஃப்ரீயா கொடுக்கக்கூடியது ரிலீஜியஸ் ஃபண்டுக்கு. இப்போ இங்க வந்து என்ன செய்யறாங்க? ஜாகிர் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அது ஜாகிர் யார் கொடுப்பா? உங்களுக்கு இவர் தான் கொடுப்பாரு, திவான் தான் கொடுப்பாரு. சரிங்களா? எங்க இருந்து எடுத்து கொடுப்பாரு? ஒவ்வொரு பர்கானாஸ்ல இருந்து எடுத்து கொடுப்பாரு. சரிங்களா? பர்கானாஸ் பாத்தீங்களா? சரிங்களா? அந்த சுபை அந்த ப்ரோவின்சஸ் அதுல இருந்து எடுத்து கொடுப்பாரு. அவரோட ரேங்குக்கு ஏற்ற மாதிரி, மன்சப்தாருக்கு ஏற்ற மாதிரி அந்த இது இருக்கும் உங்களுக்கு, ஜாகிர் இருக்கும். இந்த case of record of jama was in excess of salary, the claim of assignee was required to deposit the balance of central election. சரிங்களா? அவர் ரேங்க் விட அதிகமா இருந்துச்சு, சேலரி விட எக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா மிச்ச காசை வந்து ட்ரெஷரிக்கு அனுப்பணும். On other hand, if less than salary claim the short of well paid of the treasury. அதை விட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா ட்ரெஷரியிலேருந்து அவங்க காசு கொடுக்கப்படும். There are various types of jagirs இருக்கு. இன்னும் வந்து தங்கா jagirs which were given lieu of salary, salary பதிலாக கொடுக்கக்கூடியது. They were transferable every 3 to 4 years. 4 to 5 வருஷத்து வரைக்கும் ஒருத்தருக்கு இன்னொருத்தவங்க மாற்றி விட்டுருவாங்க. சரிங்களா? சேலரிக்கு பதிலாக கொடுக்கக்கூடியது தங்கா ஜாகிர். அடுத்து Mashrut Jagirs which were given on the certain condition படி கொடுக்கக்கூடியது Mashrut Jagirs. Watan Jagirs which were assigned to zamindar or raja இந்த local dominion. Watan Jagirs were hereditary, non transferable. இதுக்கு மட்டும் வந்து எனது அப்பா புள்ள அப்படின்னு போயிடும், மிச்சதெல்லாம் போகாது. அல் தம்கா ஜாகிர்ஸ் பார்த்தீங்கன்னா which were given to Muslim nobles in their family towns or place of birth. சரிங்களா? முஸ்லீம் நோபல்ஸ் கொடுக்குறது அல் தம்கா ஜாகிர். Along with Jagirs, there were zamindars who were people who have hereditary rights over the produce of land. சரிங்களா? ஜமீன்தாருக்கும் இருந்திருக்கு. அந்த claim direct share in the peasants produce which vary from 10 to 25% different part of country. ஜமீன்தாருக்கும் அந்த நிலத்துல வந்து விளையக்கூடிய விஷயத்துல 10 25% பங்கு இருக்கு. Zamindar also assisted the state and Jagirdar in collection of land revenue assist பண்ணிருக்காங்க. They had their own armed forces and generally lived in ஃபோர்ட்ல தான் இருந்திருக்காங்க. யாரு? ஜமீன்தார், பண்ணையாளர்கள். Which was both a place of refuge and status of symbol. ஃபோர்ட்ல தங்கி இருக்கிறது, கோட்டையில இருக்கிறது. It should be noted that Zamindar was not the owner of all the land comprising zamindari. சரிங்களா? அவரோட லேண்ட் வந்து அவருக்கு சொந்தமானது இல்லை. The peasants who actually cultivated land not dispose as long as they pay the land revenue. அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்க நிரந்தரமா கொடுத்துட்டு இருந்தாங்க, காசு கொடுத்துட்டு இருந்தாங்க ஜமீன்தாருக்குன்னா தூக்கக்கூடாது. காசு கொடுக்கறதுனால மட்டும் தான் அவங்க தூக்க முடியும். சரிங்களா? இப்போ வந்து என்னோட லேண்ட் அப்படின்னா நான் யாரோனா உள்ள கூப்பிட்டுக்கலாம், வேணாம்னா தூக்கி வீசிக்கலாம். ஆனா இவங்களுக்கு இந்த ஜமீன்தாருக்கு அப்படி இல்லை, நீ காசு கொடுக்குற வரைக்கும் ஒருத்தன் வச்சுதான் இருக்கணும், அவன் காசு கொடுக்காத பட்சம் தான் தூக்கி வீசணும் அவனை. சரிங்களா? The zamindars are அந்த peasants had their own hereditary rights. அப்போ இந்த இடத்துல ஜமீன்தாரோட பையனுக்கும் அந்த நிலம் சொந்தம், பெசண்டோட பையனுக்கும் அந்த நிலம் சொந்தம். பெசன்ட் என்ன செய்வாங்க, பெசனோட பையன் உழவுவாங்க, உள்ள இருக்கிற லாபத்துல வந்து என்ன செய்வாங்க, ஒரு பகுதியை வந்து ஜமீன்தார் கொடுத்துருவாங்க. புரிஞ்சுங்களா? இப்படிதான் போகும். அக்பரோட ரிலீஜியஸ் பாலிசி பார்த்தீங்கன்னா, இந்த beginning of his life Akbar was pious man. சரிங்களா? Pious Muslim. He regularly visit the shrine of Sheikh Moinuddin Chishti of Ajmer, later became sceptical Muslim. First எடுத்தோம் பியர்ஸ் தான் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் தான் மாறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரோட ஷ்ரைனை எதை வந்து தர்காவை விசிட் பண்ணுவா, ஷேக் மொயினுதீன் சிஸ்டியோட இது பண்ணுவார். அக்பர் டுக் வேரியஸ் ஸ்டெப்ஸ். சரிங்களா? He abolish pilgrim tax and in 1562 and he abolish ஜிசியாவும் abolish பண்ணிருக்காங்க. He allowed Hindu wives to worship their own gods. சரிங்களா? அவங்க இதுலேயே வந்து அவங்க ஹிந்து ராஜ்புத்தோட இதெல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர்த்த. சரிங்களா? ஸோ அங்கேயே வந்து ஒரு சின்ன சிலை மாதிரி வச்சு வணங்கக்கூடிய அனுமதி தந்திருக்காரு. இபாதத் கானா அடுத்து 1575ல he construct Ibadat Khana hall, hall of ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இபாதத்னா ப்ரேயர் மாதிரி. சரிங்களா? கானா கட்டடம் மாதிரி. அந்த new capital of Fatehpur Sikri, wherein Akbar invited learned scholar from all religion like Hinduism, Jainism, Christianity, Zoroastrianism. இங்கே என்னது டிஸ்கஷன் நடக்கும், எல்லா மதத்தாரங்களும் கூப்பிட்டு வச்சு இங்கே வந்து ஃபத்தேபூர் சிக்ரிக்குள்ள இபாதத் கானால உங்களுக்கு டிஸ்கஷன் நடக்கும். எந்த இது என்ன முக்கியமா தராங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் இங்கே நடக்கும். சரிங்களா? He disliked the interference of Muslim ulamas in the political matters. சரிங்களா? அவர் விரும்பல. 1579 he issued infallibility decree by which asserted his religious power. நான் சொல்றதா ரிலீஜியஸ்ல வந்து செல்லுபடி ஆகும், நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி ஒரு டிகிரி அனுப்பியிருக்காரு. டிகிரினா சாசனம் மாதிரி. 1582 he promulgated new religion called Deen Ilahi, Tauhidi Ilahi, divine monotheism. புதுசா ஒரு ரிலீஜன் ஆரம்பிச்சிட்டாரு. Which believe one God in Sulh Kul, peace to all. சரிங்களா? ஒரு கடவுள், அதோட எல்லா மதமும் இருக்கும், பீஸா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. It contain good points of all religion and basis were ரேஷனலா இருந்துச்சு. எல்லா ரிலீஜன் நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு புதுசா ஒரு ரிலீஜன் கிரியேட் பண்ணியிருக்காரு. However, his new faith policy to be proved to be failure. Failure ஆச்சு. It fizzled out after his death. அவர் செத்ததுக்கு அப்புறம் அது இல்லாம போயிடுச்சு. Even during his lifetime had only followers of including Babur, Abul Fazl, Birbal, Abul Faizi. இவங்க மூணு பேர் தான் ஃபாலோவரா இருந்திருக்காங்க. இதை யாருமே ஃபாலோ பண்ணல. ஓகேவா? ஸோ அக்பர் முடிஞ்சுச்சு. அடுத்து ஜஹாங்கீர் போயிடலாமா?